தற்செயலான கண்டுபிடிப்புகள். காந்தம். நீண்ட காலத்திற்கு முன்பு ஆசியா மைனரில் ஒரு மேய்ப்பன் வாழ்ந்து வந்தான். அவன் தினமும் ஆடுகளை மேய்க்கச் சென்றான். ஒரு நாள் ஆடு மேய்த்து கொண்டிருந்த போது அவன் மக்னீசியா என்ற இடத்திற்கு சென்றான். ஆனால் என்ன நடந்தது? கீழே இருந்து யாரோ தன் காலை பிடிப்பது போல் உணர்ந்தான். பயத்தில் அவன் பேய் பேய் என்று கத்த ஆரம்பித்தான். அவன் சத்தம் கேட்டு அக்கம் பக்கத்தினர் ஓடி வந்தனர். ஆனால் அங்கு பேய் தென்படவில்லை. பல ஆராய்ச்சிகளுக்கு பிறகு அந்த இடத்தில் கிடைத்த கருங்கற்களில் அவரது காலணியில் இரும்பு கம்பி ஒட்டியிருந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. காலில் எதுவும் அணியாதவர்களுக்கு இப்படி எதுவும் நடக்கவில்லை. பின்னர் பல்வேறு சோதனைகளை மேற்கொண்டதில் இயற்கையில் காணப்படும் அந்த கற்கள் இரும்பை தன்னை நோக்கி ஈர்க்கும் ஆற்றல் கொண்டவை என கண்டறியப்பட்டது. இந்த கல் பின்னர் காந்தக்கல் என்று அழைக்கப்பட்டது. இந்த கற்கள் மக்னீசியாவின் இடத்தில் காணப்பட்டதால் அதே இடத்தின் பெயரால் அவை காந்தங்கள் என்று அழைக்கப்பட்டன. இப்போது செயற்கை காந்தங்கள் தயாரிக்கப்படுகின்றன. எழுதுகோல். சிறுவன் ஜோசப் டிக்சன் மிகவும் ஏழ்மையான குடும்பத்தைச் சேர்ந்தவன். தன்னை அறியாமல் இப்படி ஒரு கண்டுபிடிப்பு செய்து அது தன் ஏழ்மையை நீக்கி செல்வந்தனாக்கும் என அவன் கனவிலும் நினைக்கவில்லை. ஒரு நாள் ஜோசப் டிக்சன் வறுமையின் காரணமாக வீட்டை விட்டு சென்று ஒரு கடையில் வேலைக்கு சேர்ந்தான். ஒரு நாள் அவன் ஏதாவது எழுத வேண்டும் என்று நினைத்தான். ஆனால் அவனிடம் பேனா இல்லை. சுரங்கத்தின் முன் கிடந்த கருப்பு நிற பொருளை எடுத்து காகிதத்தில் எழுதினான். அவன் கோடு போட்டவுடன் மகிழ்ச்சியடைந்தான். ஏனென்றால் அந்த கழுப்பு எழுதுகரி கிராஃபைட் கொண்டு இவ்வளவு நன்றாக எழுத முடியும் என்று அவன் கற்பனை செய்து கூட பார்த்ததில்லை. கிராஃபைட்டை மென்மையாக அரைத்து ஈரமாக்கி எழுதுகோல் போல் செய்து எழுதத் தொடங்கினான். இது அவருடைய பேனாவாக இருந்தது. ஆனால் திரும்ப திரும்ப எழுதுவதால் கைகள் கருப்பாக மாறக்கூடாது என்று எண்ணி கடைசியில் ஒரு யோசனை தோன்றியது.
ஒரு மரத்தில் துளையிட்டு ஈரமான கிராஃபைட்டை நிரப்பி அது காய்ந்ததும் மரப்பட்டையை உரித்து அதை கொண்டு எழுதத் தொடங்கினார். இவ்வாறு பென்சில் கண்டுபிடிக்கப்பட்டது. தனது கண்டுபிடிப்பை சந்தைப்படுத்தி அவன் செல்வந்தனானான்.